என்னை விட வேலுவை தான் முழுசா நம்புனேன். ஆனா வேலுக்கு அந்த தகுதி இல்ல. என்னோட நம்பிக்கைய அவன் காப்பாத்தல. அதனால இந்த பொறுப்புல இருந்து அவனை விலக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். அதுக்கு சங்க உறுப்பினர்களான உங்க எல்லாரோட ஒத்துழைப்பும் எனக்கு தேவை.
இல்லைங்கய்யா, நீங்க கோவத்துல ஏதோ தப்பா முடிவு எடுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாயா, கோவத்துல எடுத்த முடிவுதான். ஆனா இதான் சரியான முடிவு.
ஐயா, இவர் தலைவர் இல்லைன்னா அடுத்த தலைவர் யாருங்க ஐயா?
அடுத்த தலைவரா என் மகன் தென்னரசை தான் நான் நியமிக்க போறேன்.